Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. கபடி தான். ஏன் என்ன ஆளையே காணோம்னு நிறைய பேர் கேட்டீங்க. அப்படியே சாஞ்சிட்டீங்க கிரிக்கெட் பக்கம்னு. அப்படி இல்லை, பிகேல அப்டேட்டும் எதுவும் வரல. சும்மா சும்மா தொல்லை பண்ண வேணாம் உங்களை எல்லாம் தான் கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்துட்டு ஐபிஎல் அதுவும் மும்முரமாக போயிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். ஐபிஎல் பிளே வரைக்கும் வந்தாச்சு. சரி, அப்போ ஒரு நேர் ஒருத்தர் போட்டார், சார் நான் ஃபஸ்ட் கிளாஸாக விளையாண்டாங்க சுதாகர் அபினேஷ் நடராஜன், அவரை பற்றி கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு. ஆல் இண்டியா கபடி டோர்னமெண்ட் நடக்குதுன்னு. சரி, எல்லாம் தேடி கீடி அலசி பார்த்து தான் பேசுகிறேன் இப்போது. அண்ட் அபினேஷ் நடராஜன் விளையாண்டார் ஐசிஎஃப் சென்னை அந்த டீமுக்கு. எதிர் டீம் தான் 2 நாளுக்கு முன்னாடி போட்ட அதே வீடியோ இன்னொரு யூடியூப் சேனலில் வேறு பேருக்கு எதிர போட்டு போடுறாங்களா, ஒரே குழப்புறாங்க. கண்டென்ட் இல்லைன்னா இப்படி தான் போடுவாங்க பாருங்க. பழைய மேட்சை தூக்கி போட்டு புது மேட்ச் எனக்கு ஒரே குழப்பமாயிடுச்சு. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் நடந்து விளையாண்டதை நான் பார்த்தேன். திருநெல்வேலியில் நடந்தது தான், சிற்றக்குளம்ன்ற இடத்துல. நீங்கள் இதை பற்றி என்னென்ன தெரியும்னு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், நம்ம வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். மோர் அப்டேட் கொடுங்க, கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் ஆனால் அந்த மேட்ச் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஏன்னா ஐசிஎஃப் சென்னை வர்சஸ் அகாடமின்னு போட்டிருக்கு. அது எந்த அகாடமின்னு எனக்கு சரியாகவே தெரியல, ஒத்துக்கிறேன் நம்ம இல்லையா. பார்த்த வரைக்கும் சொல்கிறேன். ஸ்டார்டிங்லலாம் எதிர் டீம் தான் சூப்பராக விளையாட்டு இருந்தாங்க. சுதாகர் டீம் பிஹைண்டில் இருந்து 3 3 4 ஒரு ஸ்டேஜில் சுதாகர் டீம் 8, எதிர் டீம் 17, 9 பாயிண்ட்ஸ் பிஹைண்டில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் 14-20 ஃபஸ்ட் ஹாஃப் எண்டில் வந்து ஒரு ஆல் அவுட் பண்ணிட்டாங்களா, பிரமாதமாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் 22-22 ஈக்குவல் ஆக்கி விட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் கடைசி வரைக்கும் 1-2 1-2ன்னு போயிட்டு இருந்து defence was excellent. Specially Abinesh Natarajan நான் சொல்லணுமா, பொன்னேரி பல்தன் பிகேஎல் ஜெயிச்சவர், சூப்பர் டிஃபென்ஸு. அண்ட் ரைடுன்னு பார்க்கும்போது மொத்தமாக மற்ற பிளேயர் பேர்லாம் எனக்கு அவ்வளோ தெரியல, சாரி, பின்னாடி போடல அவங்க. உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்கள் வேறு யார் யார் அதில் இருந்தான்னு. எனக்கு வந்து விசிபிளாகவும் நல்லா ப்ராமினெண்ட்டாக தெரிஞ்சது நம்ம சுதாகர் அண்ட் அபினேஷ் நடராஜன் தான். அண்ட் சுதாகரோட சூப்பர் ரைடு ஒன்று எடுத்தார். 3 பிளேயருங்க, அவர் பயந்து பயந்து அப்படியே கோடுக்கு வெளில போயிட்டாங்க. பார்க்க நல்லா இருந்தது. இந்த ஃபசல் நடராஜன்ல இப்படி இப்படி பண்ணுவார், அந்த மாதிரி அவங்க பண்ணி பண்ணி அவங்க வெளில நவுத்தி விட்டாங்க. அது நல்லா அந்த அப்போ லீடு பயங்கரமாக எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் 29-24, 34-24, அப்புறம் 36-30, 40-30. செகண்ட் ஹாஃப்லேருந்து 22க்கு அப்புறம் அவங்களும் 32, 10 பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சது. வேற சுதாகர் நடராஜன் டீம் பார்த்தீங்கன்னா 22லேருந்து 40க்கு போயிட்டாங்க, 18. ஒன் சைடு தான் தெரியும் உங்களுக்கு ஸ்கோர். ஆனால் ஃபஸ்ட்டு ஒரு 30 நிமிஷத்துக்கு டஃப்பாக தான் போயிட்டு இருந்தது. நடுவில் சவுண்டு சுதாகர் நிறையா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் இன்ஜுரி ஆன மாதிரி இருந்து இப்போ கொஞ்ச நேரம் பெஞ்சில் உட்காந்துருந்தாரு. அப்புறம் பெஞ்சில் உட்காந்து ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. விளையாடும் போது ஏய் அவசரப்படாதடா, பொறுமையை போ பொறுமையை போ அப்படி பேசலாம், நல்லா இருந்தது கேட்கறதுக்கு. பிகேஎல்ல விளையாடும் போது அப்படி கேட்க மாட்டோம், நம்ம ஜல்தி காரோ ஜல்தி அப்படி தான் கேட்டிருப்போம். இது மொத்தத்தில் நல்லா இருந்தது. அண்ட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? ஒன்று எனக்கு நல்லா தெரியுது, பசங்க எல்லாமே ஆக்டிவாக இருக்காங்க. ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஃபிட்டாக இல்லாமல் வராமல் நல்லா ஃபிட்டாகவும் தெம்பாகவும் விளையாடிட்டு இருக்காங்க. இப்போ பிகேஎல் பற்றி இந்த முடிய போகுதுன்னா வர சண்டேயோட முடிஞ்சிடும் ஐபிஎல். அதுக்கு உடனே நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் பிகேஎல் அனௌன்ஸ்மெண்ட்டு, ரிட்டன்ஷன் இதெல்லாம். அதை பற்றி ஒன்றே கடை கடை நிறைய போட ஆரம்பிச்சிடும் அத்தன்டிக் நியூஸ் வந்ததுக்கப்புறம். இப்போதைக்கு அது இப்போ இது செமிஃபைனல்னு இருக்காங்க. இது செமிஃபைனலாக அரை இறுதியாக I don't know, நீங்கள் சொல்லுங்கள்.
ஃபைனல் என்ன ஆச்சுன்னு அதுலேயே வேறு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. அண்ட் இன்னும் மோர் இன்ஃபர்மேஷன் இருந்தால் எனக்கு ஷேர் பண்ணுங்கள், நான் அடுத்த வீடியோவில் பேசுகிறேன் அதை பற்றி. இப்போதைக்கு 40-32 ICF Chennai ஜெயிச்சிருச்சு எதிரி டீமுக்கிட்ட, அப்படி தான் நான் சொல்ல முடியும். ஆல் இந்தியா கபடி டோர்னமெண்ட்டும் மேலே போட்டிருந்தது. மற்றபடி அதே ரூல்ஸ் தான். ரொம்ப நல்லா விளையாண்டாங்க. ஈக்குவலாக டிஃபென்ஸ் ஆகட்டும், ரைடு எடுத்தது, டேக்கிள், போனஸ் பாயிண்ட்டு, ஒரு ஹை ஃப்ளையர் ஜம்ப் ஒன்று பண்ணாருங்க நம்ம பவன் ஷெராவத் மாதிரி. சுதாகர் சொல்கிறார், ரொம்ப நாளாக இருந்து பார்க்குறதுக்கு விசு க்ரௌடு கத்துறாங்க, என்ஜாய் பண்ணாங்க அந்த க்ரௌடெல்லாம். இந்த கிளாப்பை ரெண்டு டீமுக்குமே கிளாப் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஈக்குவலாக இருந்ததா, -9ல இருந்து +8ல ஜெயிக்கிறாங்கன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு செகண்ட் ஹாஃப் நல்லா விளையாடி இருக்கணும். ரைட், அப்டேட் பண்ண உங்க கருத்து எதுவும் சொல்லுங்கள். நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.